தலைமுடி அதிகமா கொட்டுதா? கவலை விடுங்க, இந்த வீட்டு வைத்திய முறை ஃபாலோ பண்ணுங்க. முடி உதிர்றது பல காரணங்களால வரலாம். இதுல முக்கியமானது ஆரோக்கிய குறைபாடு, இரத்த ஹீமோகுளோபின் குறைபாடு, தைராய்டு பிரச்சனை, விட்டமின் டி, பி டுவெல் குறை இருக்கவங்களுக்கு முடி உதிர்தல் அப்படின்றது இருக்கும். கர்ப்பமா இருக்கும் போது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா, மெனோபாஸ் இந்த டைம்ல முடி உதிர்வு அப்படின்றது இருக்கலாம். இதுக்கு நைட்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு காலையில அரைச்சு அதை தலைக்கு பூசி ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு கழுவுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இது முடியுடைய வேர்க்கால்களை ஸ்ட்ராங் ஆக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலையை தேங்காய் எண்ணெயில கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை வாரத்துல மூணு தடவை தேய்ச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், கஸ்தூரி மஞ்சள், தேங்காய் எண்ணெய், பசும்பால், முட்டையுடைய வெள்ளை பகுதி, இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரும்போது முடி உதிர்வை குறிச்சு புதிய அந்த முடிகளுடைய குரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். முடி கொட்டாம இருக்கிறதுக்கு சில உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. புரதம் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள், முடி வளர தேவையான முக்கியமான சத்துக்கள், அதாவது பீன்ஸ், முட்டை, மீன், பருப்பு வகைகள் இதை எடுத்துக்கலாம். இரும்பு சத்து அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளான காலை, பச்சைக்கீரை, நார் சத்து நிறைந்த உணவுகள் ஆஹ் உடம்புடைய நச்செல்லாம் நீக்கி முடி வளர்ச்சி அதிகரிக்க உதவும். இதெல்லாமே நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.